ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாமா? ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே இருபத்தி ஆறாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானாள். நீங்கள் இப்ப இருபத்தி மூன்றாவது வசனத்துக்குள்ளே இருபத்தி இரண்டாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். தீவிரமாய் அங்கே ஓடி தப்பித்துக்கொள், நீ அங்கே போய் சேரும் மட்டும் நான் ஒன்றும் செய்யக்கூடாது என்றார். ஆகையால் அந்த ஊர் சோவார் எனப்பட்டது. லோத்து சோவாருக்கு வரும்போது பூமியின் மேல் சூரியன் உதயமானது. அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்னியையும் வர்ஷிக்கப்பட்டார். அந்த பட்டணத்தையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார். அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானாள். நன்றாய் கவனிங்கள், இந்த லோத்தினுடைய குடும்பத்திலே ஒரு பெரிய பிரிவினை உண்டாகிறத இங்க நம்ம வந்து வேதத்துல வாசிக்கிறோம். இவருடைய குடும்பமே ஒரு பெரிய பிரிவினைக்குள்ளாய் கடந்து போனது. ஆனால் இவன் வந்து அந்த அந்த சோதோம் கொமோரா பட்டணத்திலே இருக்கும்போது அவனை தூதர்கள் அவனுடைய குடும்பத்தை வலுக்கட்டாயமா பிடிச்சி வெளியே விட்டு, எப்பா இந்த ஊர்ல நீ எவ்வளவு கோடி வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம், எத்தனை பொருட்கள் வேண்டும் என்றாலும் சம்பாதிக்கலாம், ஆனால் உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராது, திரும்பி பார்க்காதப்பா. நீ இழந்தது, நீ சம்பாதிச்சது எல்லாமே அழிக்கப்பட்டாலும் ஆண்டவரால மறுபடியும் அவனுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கு முடியும், ஆண்டவரால முடியும். நீ ஜீவன் தப்ப ஓடிப்போ, திரும்பி மட்டும் பாத்துறாத. ஆனா இந்த ஆண்டவர் கொடுத்த இந்த கட்டளையை யார் மீறினா அப்படின்னா, லோத்துனுடைய மனைவி மீறிட்டாங்க. அவர்கள் பின்னிட்டு பார்த்து வேதம் சொல்லுது உப்பு தூணாய் மாற்றிட்டாங்க. இப்போ அவங்க குடும்ப வாழ்க்கையை பிரிச்சது என்ன அப்படின்னா, ஆண்டவர் செய்ய வேண்டான்னு சொன்னதை செஞ்சுட்டாங்க. என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த பொருட்கள் மேல இருந்த ஒரு ஈடுபாடு அவங்க குடும்பத்தை அவர்களை விட்டு பிரிச்சுச்சு. கவனிங்க, இன்றைக்கு நம்ம எதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னா, நம்முடைய பணமோ நம்முடைய பொருளோ நம்முடைய குடும்ப வாழ்க்கைய ஒரு நாளும் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா பிரிச்சிடவே கூடாது. இன்னைக்கு கணவன் அதிகமாய் சம்பாதிக்கலாம், நாளைக்கு கொஞ்சம் குறைவாய் சம்பாதிக்கலாம், இன்னைக்கு மனைவி ரொம்ப பெரிய சம்பாதிக்கலாம், கணவன். இந்த பண விஷயம், பொருள் விஷயம் உங்க குடும்ப வாழ்க்கையை பிரிக்குமேயானால் நீங்கள் உண்மையாய் ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளாய் இருக்கவே முடியாது, இருக்கவே முடியாது. அதான் நான் வந்து ஒரு குடும்ப கூடுகையில் சொன்னேன். ஒரு ஒரு மனைவி வந்து என்னிடத்துல அழுறாங்க, பாஸ்டர் அரை கிலோ மிச்சர் பாக்கெட்டை பீரோவில் வச்சு பூட்டி சாவியை எடுத்துட்டு போறாரு பாஸ்டர். இது அரை கிலோ மிச்சர் பாக்கெட்டுக்கு அவங்க மனைவியை நம்பல அவர்.
அது தூக்கி கொடுத்துருவாருன்னு நினைச்சாரோ, இல்லை ஒரு கிலோவே உட்காந்து சாப்பிட்ருன்னு நினைச்சாரோ என்னமோ தெரில, மிச்சர் பாக்கெட்டுக்கு என்ன நம்ப மாட்டேங்கிறாரு. ஏன்ப்பா அவர் போனா போடும் ஒரு மிச்சர் பாக்கெட் சாப்பிட்றதுனால அவங்க என்ன வந்துட போறாங்க? அதை பூட்டி வச்சுட்டு இல்லை நான் எடுக்க மாட்டேன். நான் சொல்கிறேன், கணவனுக்கு மனைவிக்கு சில காரியங்களை வந்து ஏதோ ஒரு முக்கியமான விஷயம், எங்க கணவனார் ரொம்ப உளறுவாய், எங்க மனைவி மனைவி எல்லாத்தையுமே உளறிடுவாங்க, அதனால இந்த விஷயத்தை போய் சொன்னோம் அப்படின்னு சொன்னா எல்லார்ட்டையும் சொல்லி வச்சிருவாங்க, அதுக்கு நடக்காமலே போயிரும் பாஸ்டர், அதற்காக நான் கொஞ்சம் சொல்லாம இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல. ஆனால் முக்கியமான விஷயங்களை உங்கள் வீட்டிலேயே இருக்கிற பொருளை குறித்த விஷயங்கள் வந்து உங்களுடைய குடும்பத்துல பிரிவினையை உண்டு பண்ணவே கூடாது. கர்த்தருடைய சமூகத்திலே நான் சொல்லுகிறேன், இன்று வரைக்கும் பொருட்களை குறித்து நீங்க அதை கொண்டு வரல, நாங்க இதை கொண்டு வரல, நீ பெரிய ஆளு நான் சின்ன ஆளு, அப்படிப்பட்ட ஒரு சுபாவம் எங்க குடும்பத்துல இன்றைக்கு வரைக்கும் ஒரு நாள் கூட அப்படி யோசிச்சதே இல்லை. நான் வந்து எனக்கு கொடுக்கப்பட்டு ஆண்டவர் கொடுத்திருக்கிற மனைவியை என்னை விட ரொம்ப பெருசா நினைக்கிறேன், என்னை விட ரொம்ப பெருசா நினைக்கிறேன். ஓகே, என்னை விட அவங்க ரொம்ப நல்லா பாடுவாங்க, என்னை விட அவங்க நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, என்னை விட அவங்களுக்கு நிறைய தெரியும், என்னை விட அவங்களுக்கு ரொம்ப இங்கிலீஷ் நாலேஜ் அப்படின்னெல்லாம் நான் வந்து நினைக்கிறேன் மனசுக்குள்ள. இப்போ இதான் உண்மை இப்படி நினைப்பேன். அவர்களும் அப்படிதான் என்ன நினைக்கும் போது ஒவ்வொரு நாளும் பிரசங்கம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது யார் வந்து சொல்றாங்களோ இல்லையோ அவங்க கண்டிப்பா சொல்லிடுவாங்க, ஐயோ என்ன உங்களளவுக்கு வர முடியுமா, உங்க அளவுக்கு பேச முடியுமா, உங்க அளவுக்கு ஆராதனை நடத்த முடியுமா? அவங்க நான் அவர்களை மேலானவர்களாய் நினைக்கிறேன், அவர்களும் இன்று வரைக்கும் என்னை குறைவானவங்களா ஒரு நாள் கூட நினைச்சதே இல்லை. அதனால ஆனால் சிலருடைய வீடை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமா இருக்குது. கணவனாரை ரொம்ப குறைவாக ட்ரீட் பண்ணுறது, மனைவியை ரொம்ப குறைவாக ட்ரீட் பண்ணுறது, மனைவியை பைத்தியக்காரின்னு சொல்றது, மனைவியை கிறுக்கின்னு சொல்றது, பிச்சைக்காரின்னு சொல்றது, இதெல்லாம் என்ன வார்த்தை? இதெல்லாம் என்ன வார்த்தை? இதெல்லாம் சொல்லலாமா? இன்னும் சில கணவனாரிடத்துல பேசுகிற வார்த்தையெல்லாம் சொல்லவே முடியாது, அவ்வளோ வார்த்தைகளை பேசுகிறாங்க. இல்லவே இல்லை. எனக்கு கொடுத்த கணவனார் அவர் கொஞ்சம் சம்பாதிக்கிறாரோ நிறைய சம்பாதிக்கிறாரோ, அவர்கிட்டையும் எங்கிட்ட இல்லாத நல்ல குணம் கண்டிப்பா இருக்குன்னு நீங்க நம்பணும். நான் நம்புறேன், உங்களை விட கண்டிப்பா ஒரு படி உங்க கணவனார் மேலதான் இருப்பாரு. அதே மாதிரி ஆண்களை விட உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மனைவி ஒரு படி மேலதான் இருப்பாங்க. உங்கள்கிட்ட இருக்காத ஆயிரம் நல்ல குணங்கள் அவங்கள்ட்ட இருக்கும், ஆயிரம் நல்ல குணங்கள் அவங்கள்ட்ட இருக்கும். அதனால ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படிதான் நினைக்கணும் அப்படின்னா, சொல்லுங்க, மேலானவர்களா. நீங்க என்னமோ ஒரு மாதிரி பாக்குறீங்களே, அடிச்சிருவீங்க போல தெரியுது. பாஸ்டர் அப்படி மட்டும் சொல்லாதீங்க, என் வாழ்க்கையில ஒரு பெரிய தீமை வந்து மாட்டுச்சுன்னா அவதான் பாஸ்டர், ஒண்ணுமே தெரியாது பாஸ்டர், பேக்லாண்டு பாஸ்டர். நான் சொல்றேன், சில நேரத்துல ஒன்றும் தெரியாம இருக்கிறதுனால தான் நமக்கு வெற்றி.
ஆமென். கர்த்தர் ரெண்டு ஜாடியை கொடுக்க மாட்டாரு, ஜாடிக்கேற்ற மூடியை தான் கொடுப்பாரு. ஆனா நம்ம நிறைய பேர் எதுக்கு தான் வாஞ்சிக்கிறோம் தெரியுமா? ரெண்டு ஜாடி வேணும் தானே ஆண்டவர் கேட்போம். என்ன மாதிரியே இருக்கணும் ஆண்டவரே, என்ன மாதிரியே இருக்கணும் ஆண்டவரே, என்ன மாதிரியே தரிசனம், என்ன மாதிரியே. நான் சொல்றேன், எனக்கு வந்து நான் வந்து ஊழியத்தில் இருக்கிற தரிசனம் வேறு, என்னுடைய உழைப்பு வேறு. நான் வந்து அடுத்த இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜெபத்தை அனௌன்ஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் என்ன முறைச்சு பார்த்ததே பாஸ்டம்மா தான். இன்னும் அடுத்ததா இருபத்தி ஒரு நாளா திரும்பவும் ஆரம்பிக்க போறீங்களா அப்படின்னு பார்த்தது என்னுடைய தரிசனம் வேற. ஆனா என்ன மாதிரியே அவங்க இருந்துட்டாங்கன்னா யார் குடும்பத்தை பார்க்கறது, யார் பிள்ளைகளை பார்க்கறது? நான் ஜாடி, அவங்க எப்படிதான் இருக்கணும்? அவங்களும் ஜாடியா இருந்தா மூடி எங்க போறது? அதனால உங்களுடைய மனைவி உங்களுடைய கணவனார் உங்களை போல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். என் தரிசனத்துல என் மனைவி கூடயே நிற்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு இவன் மட்டும் சப்போர்ட் பண்ணியிருந்தா நான் எப்படி வளர்ந்துருப்பேன் பாருங்க, இவர் மட்டும் சப்போர்ட் பண்ணியிருந்தா நான் எப்படி வளர்ந்துருப்பேன். இல்லை இல்லை, அது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம், அது உங்களுடைய பொறுப்பு. அதுல அவர்களை நீங்க ஒரு நாளும் என்ன பண்ணக்கூடாதுன்னா இன்வால்வ் பண்ணவே கூடாது. நிறைய கணவன் நிறைய மனைவி அவர்கள் பேரில் சொல்லுகிற ஒரே குறை அப்படிதான், நான் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் ஆசைப்படுறேன் பாஸ்டர், நான் வீடு கட்டணும் வீடு கட்டணும்னு ஆசைப்படுறேன் பாஸ்டர், நான் வந்து இந்த மாதிரிலாம் நல்லா வளரணும்னு நினைக்கிறேன். ஆனா அவருக்கு சுத்தமா அதை குறித்த எண்ணம் இல்லை, அந்த மனைவிக்கு சுத்தமா எண்ணம் இல்லை பாஸ்டர். இப்படி இருந்தா எப்படி பாஸ்டர் குடும்பத்தை கட்டுறது? இல்லை இல்லை இல்லை, நீங்க இப்படி இருந்தா அவங்க அப்படி இருக்கட்டும். நீங்க இப்படி இருக்க, நீங்க வந்து அதான் அவர் வந்து பத்து ரூபா பிச்சைக்காரன் கேட்டாங்க அப்படின்னு சொன்னா ஐம்பது காசு இருபத்தஞ்சு காசு இருக்கான்னு தேடுவார். இருக்கா? அதையும் அதையும் ஒரு சொல்லுவார், நம்ம எதுக்கு பிச்சைக்காரங்களுக்கு போடணும், ஏன் அவனுக்கு கால் இல்லையா, அவனை விட கால் இல்லாதவங்க கை இல்லாதவங்க உழைக்கிறாங்க, இவன் உழைக்கிறதுக்கு போறேன்னு போட வேணாம், கையில வச்சுக்கோ அப்படின்னு. ஆனா அந்த அம்மா கையில நூறுரூவா நோட்டு இருக்கும், தூக்கி நூறுரூவா கொடுத்துட்டு சரிப்பா அப்படின்னு சொல்லுவோம். இவன் என் பணத்தை அழிச்சிட்டே இருக்கா பாஸ்டர் அப்படின்னு நம்ம நிறைய நேரத்தில் குற்றப்படுத்துவோம். ஆனா நான் ஒன்று சொல்றேன், இல்லவே இல்லை, நீங்க கஞ்சத்தனமா இருக்கிறீங்க, அந்த அம்மா அவங்க ரொம்ப தாராளமா இருக்கிறாங்க. ஸோ ஒரு கஞ்சத்தனமும் வேணும், ஒரு தாராளமும் வேணும். ரெண்டு தாராளமாகவும் இருந்தாலும் வீடு திவாலாயிரும், ரெண்டு கஞ்சத்தனமா இருந்தாலும் அந்த வீடு ஆசீர்வதிக்கப்படாது. அதனால ஆண்டவர் நம்மளை இணைக்கும் போது எப்படி தான் இணைக்கிறார் அப்படின்னா நல்லா தான் இணைச்சிருக்கிறாரு. நல்ல ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேனே வரமாட்டேங்குதா நிறைய பேருக்கு. ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ ஒரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பொருட்கள் வந்து நம்முடைய குடும்பத்தை என்ன பண்ணிடக்கூடாதுன்னா பிரிச்சிடவே கூடாது, பிரிச்சிடவே கூடாது. இன்னைக்கு ஒரு துக்கமான செய்தி, ஆளாள் கையில ஒரு செல்போனு, அதுவும் பொருள் தானே. அந்த செல்போனை இன்னைக்கு குடும்பத்தில் உள்ள மொத்த பேரையும் பிரிச்சிருச்சு.
கணவனை தனியாக உட்கார வச்சிருச்சு, மனைவியை தனியாக உட்கார வச்சிருச்சு, பிள்ளைங்களை தனியாக உட்கார வச்சிருச்சு. பொருட்கள் உங்களை ஒரு நாளும் உங்க குடும்ப வாழ்க்கை பிரிக்கவே கூடாது. இந்த பெரிய பெரிய வீடு கட்டுறதுக்கு ஆசைப்பட்டு பத்து ரூம் அஞ்சு ரூம் வச்சிருக்கோம். எல்லாருக்கும் நான் ஒரு ஆலோசனை சொல்லுவேன், உங்க வீட்டில் இருபத்தஞ்சு ரூம் வேணாலும் கட்டுங்க, ஆனா நைட்டு படுக்கும்போது மட்டும் எல்லாரும் ஒரே ரூம்ல படுங்க. இருக்கட்டும், உங்களுக்கு ஆளாளுக்கு ஒரு ரூம் இருக்கட்டும். அந்த ரூம்ல காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களுடைய படிப்பு, உங்களுடைய பைபிள் ரீடிங், உங்களுடைய ப்ரேயரு, உங்களுடைய பொருட்கள் எல்லாம் வைக்கிறதற்கு உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு ரூம் கொடுத்துருங்க. ஆனா ஒரு ரூம் காமனான ஒரு ரூம் இருக்கட்டும். அப்படி ஒருவேளை உங்களை கர்த்தர் ஆசீர்வதிச்சா, எனக்கு ஒரே ரூம் தான் இருக்கு பாஸ்டர் அப்படின்னு சொல்றவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆண்டவர் உங்களை நல்லா வச்சிருக்காருன்னு நினைங்க. எப்போ உங்க வீட்டுல மூணு ரூம் நாலு ரூம் பெருகுதோ அப்பதான் பிரச்சனையே பெருகுது. புரியுதுல்ல? அதனால சில நேரத்துல நம்ம ஆசீர்வாதமா இல்லாம இருக்கிறதே நல்லதுன்னு வருதா பாருங்க. அதான் தாவீது ஜெபம் பண்ண மாதிரி ஒருத்தர் கூட நம்ம ஜெபம் பண்ண மாட்டோம் தெரியுமா? ஆண்டவரே எனக்கு நிறையவும் கொடுக்க வேண்டாம், எனக்கு கொஞ்சம் கொடுக்க வேண்டாம், அன்னைக்குள்ள படியை எனக்கு அளந்து போடுங்க அப்படின்னு யாராவது ஜெபம் பண்ணிருக்கீங்களா? பாஸ்டர் கேட்டா அந்த வசனத்தையே நம்ம தூக்கி போட்டுருவோம். பேப்ப அது இல்லை பைபிள்ல அந்த வசனம் வேண்டாம், எனக்கு தந்துருங்க ஆண்டவரே, நான் நல்லா வாழணும், நான் நல்லா இருக்கணும், அப்படிதான் நம்ம ஜெபம் பண்ணணுமே தவிர இன்னைக்கு எனக்கு சாப்பாடு மட்டும் கொடுத்தா போதும் நம்ம ஜெபம் பண்ண மாட்டோம். அப்போ ஆசீர்வாதங்கள் சில நேரங்களிலே வருவதும் நமக்கு என்னதான் அப்படின்னா ஆபத்து தான். அதனால ரொம்ப தேட வேண்டாம். ஆனா கர்த்தர் நம்ம மேல் பிரியமா இருந்தால் நமக்கு நிறைய தருவார். ஆனா ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, என் வீட்டில் இருக்கிற பிளஸ்ஸிங்ஸ், என்னுடைய ஆசீர்வாதங்கள் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் ஒரு நாளும் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா பிரிச்சிடவே கூடாது. காரே ரெண்டு கார் வாங்கிட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான், பிரிஞ்சுட்டாங்கன்னு அர்த்தம். கணவனுக்கு ஒரு கார், மனைவிக்கு ஒரு கார் அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. கார்ல போறதும் போயிருச்சா. பைக்கு ரெண்டு பைக்கு இப்போ எல்லா வீட்லையும் இருக்குது. கணவனுக்கு ஒரு பைக்கு, மனைவிக்கு ஒரு பைக்கு. ஆனா இந்த ஒரு பைக்குக்காக எவ்வளவு போராடி இருப்போம் தெரியுமா? எனக்கு ஒரு பைக் வாங்கி கொடுங்களேன், எனக்கு ஒரு பைக் வாங்கி கொடுங்களேன். அந்த பைக்கு அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளையில அஞ்சு நாளாவது உங்க கணவனாரோட போய் இறங்குவீங்க. இப்போ அந்த பைக்கில் தனியாக போய் இறங்குவீங்க. அப்போ பொருட்கள் வந்து சில நேரத்தில் நம்முடைய உறவுகளை என்ன பண்ணுது அப்படின்னா பிரிச்சுது. இல்லை ஆண்டவரே, எந்த பொருளும் என் குடும்ப உறவை என்ன பண்ணாது. ஸோ மூன்று காரியத்தை கர்த்தர் இன்னைக்கு பேசினார். நம்பர் ஒன், ஃபர்ஸ்ட்டு உங்கள் குடும்ப உறவை எது பிரிச்சிடக்கூடாது அப்படின்னா உங்களுடைய பொறுப்புகள் வந்து உங்கள் குடும்பத்தை பிரிச்சிடக்கூடாது, உங்கள் குடும்பத்தை பிரிச்சிடக்கூடாது. நம்பர் டூ, ரெண்டாவது, உங்களுடைய நபர்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தை என்ன பண்ணிடக்கூடாது, பிரிச்சிடக்கூடாது. நம்பர் த்ரீ, மூன்றாவது, பொருட்கள் உங்க குடும்பத்தை என்ன பண்ணிடக்கூடாதுன்னா பிரிச்சிடவே கூடாது. ஆண்டவரே, நீர் இணைத்தது நீர் கொடுத்தது கடைசி வரைக்கும் உமக்கு முன்பாக நாங்கள் சந்தோஷமாய் வாழ வேண்டும். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். சொல்லுங்க, கையை மேல உயர்த்தி, நானும் என் வீட்டாருமோ வென்றால். பிரிந்த குடும்பங்கள் எல்லாம் கர்த்தர் ஒண்ணுபடுத்த போறாரு. உடைக்கப்பட்ட குடும்பத்தை எல்லாம் கர்த்தர் ஒண்ணுபடுத்த போட போறாரு. ஓ ஹல்லேலூயா. சுக்கு நூறாக்கப்பட்டிருக்கிற குடும்பங்கள் இந்த உபவாச ஜெபத்திலே மறுபடியும் கட்டப்பட போகிறது. உன் அலங்கத்திற்குள்ள சமாதானத்தை கர்த்தர் தரப்போறாரு. அரண்மனைக்குள்ள சுகத்தை கர்த்தர் தரப்போறாரு. உன் கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பாய். உன் வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது அதை குறைவை காண்பதில்லை. ஹல்லேலூயா. அப்படியே திறப்புல நிக்க போறோம். பக்கத்துல இருக்கிறவங்களுடைய கையை மட்டும் கோர்த்து பிடிங்க. இப்போ இந்த இல்ல உட்கார்ந்து உட்கார்ந்து ஒரே ஒரே நிமிஷம் அந்த கையை மட்டும் கோர்த்து பிடித்து ஒரு ஜெப ஜெப குறிப்புக்காக மட்டும் ஜெபம் பண்ணுவோம். என்னன்னா, பிரிந்திருக்கிற குடும்பம்லாம் இன்னைக்கு ஒண்ணு சேரணும். கை கோர்த்து முடிக்கலைன்னா பரவாயில்ல, ஆனா இன்னைக்கு ஆண்டவர் அந்த காரியத்தை செய்யணும். இந்த சத்தத்தை யார் கேட்குறாங்களோ, யாருடைய வீட்டில் இந்த செய்தி போய் சேருதோ, ஆண்டவர் ஒரு பெரிய அந்த பிரிவினைகளை மாற்றணும். இந்த லாக்டவுன் நிறைய குடும்பங்களை பிரிச்சிருச்சு, நிறைய குடும்பங்களை ஒன்று சேர்த்துருச்சு. ஆனா பிரிஞ்சிருக்கிற குடும்பத்தை எல்லாம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங்கை கர்த்தர் தரட்டும். பிள்ளைகளுக்குள்ள ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங்கை தரட்டும். இப்போ நீங்க ஜெபிக்கிற ஜெபம் அநேக ஆயிரக்கணக்கான பேர் சாட்சி சொல்லணும். பாஸ்டர், இந்த இருபத்தோரு நாள் உபவாச ஜெபத்துல என் குடும்பம் பிரிஞ்சிருந்துச்சு, என் குடும்பத்துல அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை, நீங்க பேசின வார்த்தை எனக்கு தான் பாஸ்டர், என் குடும்பத்துல சமாதானமே இல்லை. ஆனா கர்த்தர் இன்னைக்கு சமாதானமா வைக்கிறாரு. இப்போ அந்த கணவனாரிடத்துல பேசட்டும், அந்த மனைவியினிடத்துல பேசட்டும், அந்த குடும்பத்திற்கு விரோதமா எழும்பி நிற்கிற ஓ சத்துருடைய கை இப்பொழுது முறிந்து விழுவதாக ராஜா. நாலு வருஷமா, அஞ்சு வருஷமா, பத்து வருஷமா பிரிஞ்சிருக்கிற குடும்பம் இப்போ ஒண்ணு சேரட்டும்பா, சேரட்டும்பா ராஜா. உங்க முகத்தை நோக்கி பார்க்கிறோம். எந்த இடத்திலிருந்து நாங்க ஜெபிக்கிறோம், ஒவ்வொரு இடத்திலிருந்தும், ஒவ்வொரு பட்டணத்திலிருந்தும், தேசத்திலிருந்தும் இப்பொழுது நாங்க நோக்கி பார்க்கிறோம். தேவரீர் ஒரு இரக்கத்தை செய்யும் ஆண்டவரே. இனி அந்த குடும்ப பிரிவினை வேண்டாம், அந்த சாபம் வேண்டாம். அந்த கணவன் எங்கிருந்தாலும் கொண்டு வந்து சேருங்கப்பா, அந்த மனைவி எங்கிருந்தாலும் கொண்டு வந்து சேருங்கப்பா, அந்த பிள்ளை எங்கிருந்தாலும் கொண்டு வந்து சேருங்க ராஜா. ராஜா, ஒரு சமாதானம் இப்பொழுது கட்டவிழ்க்கப்பட விடுவதாக. ஆமாம் ஆண்டவரே, இந்த ஆலயத்திலிருந்து அந்த மகிமை கடந்து செல்வதாக, எங்க தேசத்தை கடந்து செல்வதாக. அந்த ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் கடந்து போகட்டும் ஆண்டவரே, கடந்து போகட்டும் ஆண்டவரே, கடந்து போகட்டும் ஆண்டவரே. நீங்க இறங்குங்க ராஜா. ஆண்டவரே, அத்தனை பேரும் சாட்சி சொல்லணும் ஆண்டவரே. ஆயிரக்கணக்கான சாட்சிகள் இந்த உபவாச ஜெபத்திலே எழும்புகிறதற்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டதற்காய் கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஆமென், ஆமென். நம்முடைய குடும்பத்தை கர்த்தர் வேலி அடைப்பாராக, வேலி அடைப்பாராக. ஆமென் சொல்லுங்க.